என் இனிய சகாக்களே, இது என்னோட புது project Kawasaki K B hundred R T C rebuild. இதில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே சாப்டர் வைஸ் கேட்டகரைஸ் பண்ணியிருக்கேன். அதுலேயுமே சப் கேட்டகரிஸ் பார்ட்ஸ் தனியாக இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்குறது சாப்டர் தேர்ட்டீன் இன்ஜின் அசம்பிளி. அதில் இன்றைக்கி பார்ட் டூவில் இருக்கும். பிக்கப் காயில் அப்புறம் மேக்னெட்டோலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இதான் பிக்கப் காயில். உங்கள் பைக்குக்கு தேவையான கரண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணி ஸ்பார்க் ப்ளக்குக்கு டெலிவரி பண்ணோம். கிராங்க் ஷாஃப்ட் கூட இது கனெக்ட் பண்ணியிருப்போம். அதனால் கிராங்க் சுற்றுறப்போ இது அதுக்கு தேவையான கரண்ட்டை கொடுக்கும். இதை அலைன் பண்ணிக்கோங்க. இதில் மொத்தம் ரெண்டு ஸ்க்ரூ வரும், ஒன்று டாப்பில் ஒன்று பாட்டமில். வேறு பைக்ஸ் எல்லாம் மேக்ஸிமம் மூணு ஸ்க்ரூஸ் வரும். அப்புறம் இது ரெண்டுமே கவுண்டர் சிங்க் டைப் ஸ்க்ரூஸ் தான். மேக்ஸிமம் நிறைய பார்ட் இதில் கவுண்டர் சிங்க் டைப் ஸ்க்ரூஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதை ரெண்டையும் டைட்டன் பண்ணிக்கோங்க. இது முடிச்சதுக்கப்புறமா சைடில் ஒரு மேக்னெட்டோ வரும். அதுக்கு அதில் ஒரு சின்ன கீன்னு சொல்லுவாங்க, ஸ்டட்டு. அதை வந்து இந்த சைட் ஷாஃப்டில் இன்ஸ்டால் பண்ணணும். இதே மாதிரி ரைட் ஹேண்ட் சைட்லேயுமே உங்களுக்கு இருக்கும். இதுதான் அந்த கீ. இது அந்த ஸ்லாட்டில் இன்சர்ட் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக அலைன் அலைன் ஆகிக்கும். இதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த மேக்னெட்டோவை அதில் ஒரு கட் கொடுத்துருப்பாங்க, அந்த பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி அலைன் பண்ணி சீட் பண்ணணும். இந்த கட்டும் அந்த கீயும் கரெக்டாக மேட்ச் ஆகணும். இதை கரெக்டாக பொசிஷன் பண்ணி அப்படியே லைட்டாக ரொட்டேட் பண்ணிங்கன்னா கரெக்டாக சீட் ஆகும். இது வந்து அதை சுற்றணும். சுற்றி விடும்போது கரெக்டாக அலைன் ஆகிக்கும். அப்புறம் இந்த வாஷர் போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த செவன்டீன் எம்எம் நட்டு. இதை டைட் பண்ணுறதுக்கு நம்ம மேக்னெட்டோ ஹோல்டர் இந்த மாதிரி ஸ்பெஷல் டூல் வேணும். அப்படி இல்லைன்னா ஒய் ஸ்டாப்பரும் யூஸ் பண்ணலாம். அந்த மேக்னெட்டோவில் ரெண்டு பெரிய ஹோல் இருக்குது. நான் சுசுகி ப்ராஜெக்ட்டுக்கு எல்லாமே உங்களுக்கு ஒய் ஸ்டாப்பர் தான் யூஸ் பண்ணியிருப்பேன். அதை ஹோல்ட் பண்ணிவிட்டு இந்த செவன்டீன் எம்எம் சாக்கெட் இல்லைன்னா வேறு ஸ்பேனரை வச்சு டைட் பண்ணிக்கோங்க. இதை ஃபுல்லாக டைட் பண்ணி முடித்ததுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கியர் இண்டிகேட்டருக்கு போயிடலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தகடு மாதிரி இருக்குது. இது வந்து அந்த கியர் செலக்டர் மெக்கானிசம் ஒன்று இருக்குல்ல, அதில் ஒரு ஹோல் கொடுத்துருக்காங்க. அதில் அந்த வாஷர் வந்து சீட் ஆகணும். அப்புறம் இந்த ஸ்க்ரூவை போட்டு நம்ம டைட் பண்ணணும். டைட் பண்ணிட்டோன்னா இதில் அந்த காப்பர் இதில் ஒரு சின்ன கண்டக்டர் மாதிரி வச்சுருப்பாங்க. இதுக்கு மேலே ஒரு ஃப்ளாஞ்ச் யூனிட் வரும். இந்த ஃப்ளாஞ்சில் ஒரு ஒயர் கனெக்ஷன் கொடுக்கணும். எப்போ சர்க்யூட் க்ளோஸ் ஆகுதோ, அதாவது இந்த ஒரு ஹோலில் வந்து நம்ம கொடுத்து அந்த வாஷரை லாக் பண்ணியிருந்தோம்ல, அது வந்து கரெக்டான பொசிஷனில் இருக்கும்போது நியூட்ரல் இண்டிகேட்டர் எரியும். அதுலேருந்து தள்ளி போகும்போது சர்க்யூட் பிரேக் ஆகும். அப்போ நியூட்ரல் இண்டிகேட்டர் எரியாது. இதுதான் நார்மல் கான்செப்ட்டு. அப்புறம் இதை மாட்டுறதுக்கு மொத்த கேஸ்கெட் இதில் இருக்குது. ஒன் எயிட்டி ருபீஸ் இது மொத்தமாக. நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி இதில் சென்டர் கேசிங், இன்ஜினோட சென்டர் கேசிங்க்கு வந்து பேக்கிங் கிட் வராது. அது போக இதில் என்னெல்லாம் இருக்குன்னா ரைட் ஹேண்ட் சைடோட கேசிங், அதில் வரக்கூடிய சின்ன பாக்ஸோட கேசிங், அப்புறம் டாப் அந்த காப்பரில் இருக்குல்ல அது டாப் சிலிண்டர் கேஸ்கெட்டு, அப்புறம் இன்னொரு ரவுண்டாக இருக்கிறது வந்து எக்ஸாஸ்ட்டு சைலன்சரோடது, ஒன்று கார்பரேட்டரோடது, அப்புறம் இன்னொன்று அந்த ஏர் இன்டேக்கோடது. அப்புறம் சின்னதாக இருக்கிற மூணு ஃப்ளாஞ்ச் வந்து ஒன்று ஆயில் பம்பு, இன்னொன்று வந்து கிளச்சோட யூனிட்டு, இன்னொன்று வந்து இந்த மாட்ட போகிற கியர் இண்டிகேட்டரோட ஃப்ளாஞ்சோடது. எல்லாம் ஒவ்வொரு சைஸில் இருக்கும். அந்த பிளாக் கலரில் இருக்கிறது வந்து இந்த கியர் இண்டிகேட்டரோடது. இது இந்த மாதிரி வரும். இதை வச்சுட்டோன்னா இதில் அந்த ஒரு ஒயர் கனெக்ஷன் கொடுக்குறதுக்காக ஒரு ஸ்க்ரூ இருக்குது. இதுவும் அந்த கியரும் கரெக்டான பொசிஷனில் வரும்போது நியூட்ரல் இண்டிகேட்டர் எரியும். நீங்கள் கியர் மாற்றுறப்போ அந்த ஆங்கிள் சேஞ்ச் ஆகி ரொட்டேட் ஆயிரும். அப்போ கியர் இண்டிகேட்டர் உங்களுக்கு நியூட்ரல் லைட் வந்து எரியாது. இதே சுசுக்கியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சு கியர் அஞ்சு பொசிஷனுக்குமே அஞ்சு லைன் கொடுத்துருப்பாங்க. இதுதான் அந்த கியர் இண்டிகேட்டர் வந்து பைக் எந்த கியரில் இருக்குது அப்படின்னு தெரியும். இதை ரெண்டையும் பொசிஷன் பண்ணி மாட்டிக்கோங்க. இதை தலைகீழ மாட்டினீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃப்ளான்ச் மாட்ட முடியாது. இதை மாட்டினதுக்கு அப்புறமா இது இதில் வந்து ஒரு சின்ன வாஷர் வரும், அப்புறம் ஒரு ஸ்க்ரூ வரும். மேலே அதுலேயும் ஒரு சின்ன வாஷர் வரும். இதை இந்த ஒயரை அதில் ஸ்லைட் பண்ணிவிட்டு லாக் பண்ணிக்கோங்க. இந்த ஒயரை வந்து மொத்தமாக நீங்கள் எடுத்துடாதீங்க, ஜஸ்ட்டு ஸ்க்ரூவை லூஸ் பண்ணி வச்சுருந்தாலே போதும். அப்புறம் இந்த ஒயரை கரெக்டாக சீட் பண்ணிவிட்டு ப்ராப்பராக அப்படியே வெளியே எடுத்து போட்டுருங்க. அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு ஒரு பின் வரும். இந்த பின்னுக்கு மேலே ஒரு கியர் வரும். இந்த கியர் வந்து அந்த பின்னோட ஸ்லாட்டுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக அலைன் ஆகணும். இதில் ஒரு ஸ்லாட் கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்லாட் வந்து கரெக்டாக அந்த பின்னுக்கு ஏற்ற மாதிரி அலைன் ஆகணும். இந்த நம்பர் வெளியே தெரிகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது அலைன் ஆகி முடித்ததுக்கப்புறமா இதுக்கு மேலே வரக்கூடிய ஒரு கவர், இதில் வந்து ஒரு ஆயில் சீல் வரும். இதை நம்ம ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி போட்ட வீடியோவில் சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு ஆயில் சீலும் நான் மொத்தமாக ஏன் மாற்றலைன்னா இது அப்போ தான் இந்த சைஸ்னு பார்த்து ரெஃபரன்ஸ் மேட்ச் எடுக்க கரெக்டாக இருக்கும். இப்போ இதே சைஸ் எடுத்து நான் மாட்டிட்டு அப்புறம் இதுக்கு தேவையான சாக்கெட்டை நான் பழைய ப்ரீவியஸ் வீடியோஸில் பண்ண மாதிரி சேம் சாக்கெட் சைஸ் எடுத்துகிட்டு மெதுவாக அப்படி தட்டி ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி அலைன் பண்ணிக்கோங்க. அலைன் பண்ணி முடித்ததுக்கப்புறமா இதை ஃபுல்லாக நம்ம ப்ராப்பராக சீட் பண்ணிடலாம். அப்புறம் இதில் ஒரு சின்ன பிளேட் வரும். இந்த பிளேட்லேயுமே அந்த கியர் பேட்டர்னோட டிசைன் அப்படியே இருக்கும். அதனால் இந்த கியர் பேட்டர்னையுமே நீங்கள் வந்து சேம் அலைன்மெண்ட்டில் தான் மாட்டணும், வே மாற்றியும் மாட்ட முடியாது. இந்த ஸ்லாட்டு இதில் சீட் ஆகணும். டேரெக்ஷன் உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருந்துச்சுன்னா இதில் இருக்கிற ஆல்ரெடி அந்த பார்ட்டோட இம்ப்ரெஷன் இதில் அப்படியே தெரியும், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பேட்டர்ன் அதில் அப்படியே இருக்கும். அப்புறம் இதில் ஒரு ஓரிங் வரும். அந்த ஓரிங் கிடைக்கல, அதனால பழசு தான் போடுறோம். மெயின் அந்த கேஸ்கெட் மாதிரி குக்கரில் யூஸ் பண்ணுற கேஸ்கெட் மாதிரி தான். இதில் ஒரு சின்ன பைட்டிங் பாயிண்ட் இருக்கும். அது கம்ப்ரஸ் ஆகி அந்த ஏர் டைட்டாக அப்படியே ஃபிட் ஆகணும். ஆனால் இது அதில் ஆகாது. ஆனால் பழசு இருக்கிறதுனால ஒரு சின்ன பைட்டிங் பாயிண்ட் இருக்கும். இதை வச்சுட்டு டேப் பண்ணுங்கள். இது ரெண்டு கார்னர்லேயுமே ஒரு சின்ன ஸ்டட்டு மாதிரி கொடுத்துருப்போம். அதை பொசிஷன் பண்ணிங்கன்னா தான் இது கரெக்டாக சீட் ஆகும். அதை சீட் பண்ணிவிட்டு எல்லா ஸ்க்ரூஸையுமே போடுங்க. மொத்தம் ஆறு ஸ்க்ரூ வரும். அஞ்சு ஸ்க்ரூ ஈஸியாக விசிபிளாக இருக்கும். ஒன்றே ஒன்று மட்டும் அந்த சிலிண்டர் மாதிரி பெரிய போர்ட் இருக்குல்ல, அது பக்கத்தில் வரும். அது வந்து ஒரு ரப்பர் வாஷரை வச்சு மறுபடியும் லாக் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் ஏர் இன்டேக் சிஸ்டத்தோடது மொத்தம் யூனிட். இது வேறு பைக்ஸ் ஆர்எக்ஸும் இது சுசுக்கி யமஹா பைக்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா யூனிட் தனியாக இருக்கும், கார்பரேட்டர் வரும். அப்புறம் அங்கேருந்து பம்ப் பண்ணி அப்படியே ஃபியூவல்ஸை எடுத்து அப்படியே இங்கே இங்கே கம்பஷன் சேம்பருக்கு வரும். இது வந்து போர்ட் அந்த சைடு கொடுத்துருக்காங்க சென்டரில் இன்ஜின் கேசிங்கில். அங்கேருந்து அப்படியே இங்கே வந்துடுது. இதில் இருந்தால் கார்பரேட்டரும் மொத்தமாக அட்மாஸ்பியரிக் கேஸ்லேருந்து சென்ட் பண்ணி அப்படியே கம்பஷன் சேம்பருக்கு அனுப்புது. எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இந்த பைக்கில். இது முடித்ததுக்கப்புறமா நம்ம அப்படியே கிளச் அசம்பிளி அப்புறம் கியர் லிவரோட அசம்பிளி எல்லாமே மாட்ட ஆரம்பிச்சிடலாம். இந்த ரப்பரை போட்டுக்கோங்க. இதுதான் நான் சொன்ன ரப்பர். இதுக்கு மட்டும் ஒரு ரப்பர் வரும். அப்புறம் இந்த இதில் ஒரு சின்ன ஸ்லீவ் வரும். இந்த ஸ்லீவில் ஒரு சின்ன ஓரிங் வரும். இதையும் வச்சு கரெக்டாக பொசிஷன் பண்ணிவிட்டு ரெண்டு தட்டு தட்டினீங்கன்னா கரெக்டாக உள்ளே போய் உட்காந்துக்கும். இதுக்கப்புறம் இதுக்கு மேலே நம்ம இந்த கீ அசம்பிளி நான் அந்த சைடு சொன்னேன்ல, அதே மாதிரி கீயை போட்டுட்டு இந்த கியரை அசம்பிளியை மாட்டணும். இந்த கியரில் ஒரு சின்ன ஹோல் இருக்கும், அது வெளியே தெரிகிற மாதிரி மாட்டணும். ஏன்னா இதுக்கு மேலே ஒரு வாஷர் வரும். அந்த வாஷரில் இதை ஹோல்ட் பண்ணுறதுக்கு தான் அந்த சின்ன ஸ்டட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை அதில் கரெக்டாக சீட் பண்ணிவிட்டு இந்த நட்டை வச்சு லாக் பண்ணிடுங்க. இப்போ அந்த வாஷர் வந்து எங்கேயுமே மூவ் ஆகாது, ஒரே பொசிஷனில் இருக்கும். இதை டைட் பண்ணுறதுக்கு நைன்டீன் எம்எம் ஸ்பேனரை வச்சு டைட் பண்ணுங்கள். அந்த சைடு உங்களுக்கு தேவைன்னா செவன்டீன் எம்எம் ஸ்பேனரை போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மேக்னெட்டோ ஹோல்டர் ஆல்ரெடி நம்ம வச்சுருந்தோம் ஸ்பெஷல் டூல், அதை வச்சுட்டு இதை டைட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக டைட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த வாஷரை பெண்ட் பண்ணி விடணும். அந்த கியரில் ஒரு சின்ன ஹோல் பார்த்தீங்கல்ல, அது வந்து பொசிஷனை மூவ் பண்ண விடாது இந்த வாஷரோட பொசிஷனை. அதுக்கப்புறம் இது வைப்ரேஷனால் ஏதாவது ரீசன்னால் லூஸ் ஆச்சுனாலும் இந்த வாஷர் நம்ம பெண்ட் பண்ணி விட்டுருக்கிறதுனால உங்களுக்கு ஃப்ரீயாக லூஸ் ஆகி வராது. சேம் ப்ராசஸ் தான் பாக்கெட் இன்ஜினோட அவுட்புட் ஷாஃப்ட் வரும்ல, அதில் செயின் ஸ்பாக்கெட்லேயுமே யூஸ் பண்ணியிருப்பாங்க. சேம் தான் பின்னாடி வரக்கூடிய செயின் ஸ்பாக்கெட்லேயும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதை ஃபுல்லாக நல்லா ஃப்ளாட்டாக வர மாதிரி நல்லா பிடிக்கிற மாதிரி இதை பெண்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இது முடிச்சதுக்கப்புறமா இது வந்து கியர் செலக்டர் மெக்கானிசத்தில் வரக்கூடிய ஒரு சின்ன பார்ட்டு. இது வந்து ஒரு டென் எம்எம் போல்ட்டில் சீட்டாகிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு டென் எம்எம் போல்ட் எடுத்துகிட்டு கரெக்டாக சீட் பண்ணிவிட்டு அதை லாக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங் எடுத்து கியர்லேயும் இதுலேயும் லாக் பண்ணுங்கள். அதாவது பேரிங் ஸ்டாப்பர், இந்த பேரிங் ஸ்டாப்பரில் கரெக்டாக லாக் பண்ணிட்டீங்கன்னா அது அப்படியே ஹோல்ட் ஆகிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் டென் எம்எம் ஸ்பேனர் எடுத்து டைட் பண்ண ஆரம்பிங்க. அப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைனா ஸ்ப்ரிங் வந்து கொஞ்சம் எஜெக்ட் ஆகிட்டே இருக்கும், உங்களுக்கு மாட்ட கஷ்டமாக இருக்கும். இதுக்கப்புறம் இது வந்து கியர் செலக்டரோடது, இந்த ஸ்லீவ் மாட்டிக்கோங்க. அப்புறம் இந்த ஸ்ப்ரிங்கு, ஸ்ப்ரிங்கில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இருக்கிறது பாட்டமில் வரணும், பெண்டாக இருக்கிறது டாப்பில் வரணும்.
நார்மலாக வச்சிங்கனாலே அப்படியே சீட் ஆயிரும். அப்புறம் இதுலேயும் ஒரு சின்ன ஸ்ப்ரிங் வரும். இது பார்க்க அந்த பீகாக் ஹெட்டு மாதிரி இருக்கும் லைட்டாக. இந்த ஸ்ப்ரிங்கையும் கரெக்டாக போட்டுட்டு பெண்ட் பண்ணி ஒரு ஒரு போல்ட் அதில் இருக்கும், அந்த போல்ட்டில் அலைன் ஆன ஆகிற மாதிரி கரெக்டாக மாட்டுங்க. ஃபஸ்ட்டு இதை நார்மலாக இப்படி போட்டுக்கோங்க. அந்த பீகாக் ஹெட் மாதிரி சொன்னால அந்த கியர் செலக்டர்லேயும் கரெக்டாக பெண்ட் பண்ணிவிட்டு கீழே ஒரு ஸ்ட ஒரு இது இருக்குல்ல, இதில் கரெக்டாக அலைன் ஆகணும். அதில் அலைன் ஆகிட்டு ப்ரெஸ் பண்ணிட்டிங்கன்னா அப்படியே உட்காந்துக்கும். இதுக்கப்புறமா clutch assembly, clutch basket. First ஒரு வாஷர், அப்புறம் ஒரு ஸ்ப்ரிங்கு, அதுக்கப்புறம் கிளச் பேஸ்கெட்டு. இதுலேயுமே ஒரு சின்ன மெக்கானிசம் இருக்கும். இந்த ரிவர்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே பார்த்தோன்னா அடுத்த ஒரு க்ரஷர் ரப்பரும்பாங்க, அதெல்லாம் இருக்கும். இது இந்த பைக்கில் நார்மலாக நல்லா தான் இருந்துச்சு, அதனால அதை தொடவே இல்லை. அப்படியே ஆஸ் it is அப்படியே போடுறோம். கிளச் பேஸ்கெட்டை ஃபுல்லாக சீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு மேலே என்ன வரும்னா இன்னொரு ஒரு சின்ன பிளேட் மாதிரி ஒன்று வரும். இதை பொசிஷன் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன வாஷர் வரும். இதை போட்டு முடிச்சதுக்கப்புறமா கிளச் பிளேட்ஸை நம்ம இது பண்ணோம். இது வந்து பிளாட்டினாவோட கிளச் பிளேட்ஸ் தான். ஸ்டீல் பிளேட் அப்புறம் நார்மல் பிளேட் ரெண்டும் இருக்குது. நம்மளோட பைக்ஸ் மேக்ஸிமம் பஜாஜ் பைக்ஸில் மேக்ஸிமம் எல்லாமே ஆயிலில் டிப் பண்ணி ஊற வச்சு அதுக்கப்புறம் தான் பேக் பண்ணி அனுப்பியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறது வந்து
கரெக்ட், நீங்கள் பவர் எங்கே?
நார்மல் பிளேட்லேருந்து ஆரம்பிங்க. அப்புறம் ஸ்டீல் பிளேட் அப்படி ஆல்டர்னேட்டிவாக ஒன் பை ஒன்னாக போட்டு லாக் பண்ணலாம். டோட்டலாக அஞ்சு நம்பர் இருக்குது. இது டோட்டலாக நாலு நம்பர் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண வேண்டியது இந்த நார்மல் பிளேட்லேருந்து தான். ஃபஸ்ட்டு இதை போட்டுக்கோங்க. செகண்ட் வந்து இது கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிறது வந்து உள்ளே போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஆல்டர்னேட்டிவாக ஒன் பை ஒன் போட்டுட்டு ஃபைனலாக இதை சீட் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
எனக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு, ஏன்னா மேலே ஃபுல்லாக அலைன் ஆகிருக்கும். மிச்சம் நம்ம போடுறப்போ ஈஸியாக அலைன் பண்ணி போட்டுக்கலாம். ஸ்டீல் பிளேட் இதுக்கு மேலே ஒரு நார்மல் பிளேட் வரும். இதை வந்து நான் அதில் சீட் பண்ணிடுவேன் கிளச் பேஸ்கெட்டில். அப்புறம் எல்லாத்தையுமே ப்ராப்பராக அலைன் பண்ணி லைட்டாக ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி அப்படியே சீட் பண்ணுங்கள், கரெக்டாக உட்காந்துக்கும். இது ஃபுல்லாக சீட் பண்ணதுக்கப்புறம் ஒரு சின்ன வாஷர் வரும். இதை லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஸ்ப்ரிங் ஆக்ஷனில் லைட்டாக கீழே போகும். இதுக்கப்புறம் சின்ன லாக் வரும். இந்த லாக்கை லைட்டாக எக்ஸ்பேண்ட் பண்ணி அப்படியே கம்ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உள்ளே அப்படியே பிடிச்சிக்கும். மொத்தமாக இந்த லாக் கிளச் பேஸ்கெட்டோட அசம்பிளி அவ்வளோதான். இது ரொம்பலாம் அவ்வளோ காம்ப்ளிகேட்டடாக இல்லை. இதே நீங்கள் ஆர்எக்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டூல் தேவைப்படுது யமஹாக்கு. அதே போல் இதுக்கும் சுசுக்கிக்கும் நீங்கள் வந்து ஸ்ப்ரிங் மெக்கானிசம் கொஞ்சம் வேரி ஆகும். அது அதுலேயும் கம்ப்ரெஸ் பண்ணுறோம், இதுலேயும் கம்ப்ரெஸ் பண்ணுறோம். அப்புறம் அதில் வந்து கிளச் ஸ்ப்ரிங்கை வந்து ஜே ஹூக்கை வச்சு நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் பின்னை வச்சு லாக் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் ஆறு எட்டு எம்எம் போல்ட்டை வச்சு லாக் பண்ணுற மாதிரி இருக்குது. எல்லாமே ஒவ்வொன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் டூ ஸ்ட்ரோக் பைக்ஸ் எல்லாமே ரைட் பண்ணுறப்போ அதுக்கேற்ற மாதிரி தனியாக சூப்பராக இருக்குது. இதை ஃபுல்லாக நார்மல் டைட், அதாவது த்ரெட்டு பிடிக்கிற அளவுக்கு சும்மா டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஈவனாக எல்லாமே நார்மல் டைட் பண்ணிக்கோங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஸ்டார் பேட்டர்னில் அப்படியே டைட் பண்ண ஆரம்பிங்க. அப்போ தான் பேட்டர்ன் ஈவனாக உங்களுக்கு அலைன் ஆகி சீட் ஆகும். ஆனால் இந்த பைக்கு ஸ்பெஷல் டூல்னு எதுவுமே கிளச்சுக்கு பெருசாக எதுவும் தேவைப்படல. ஹோல்ட் பண்ணுறதுக்கும் பெருசாக தேவைப்படல. இதே சுசுக்கியில் வந்து அந்த சைடு கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுறதுக்கு ஒய் ஸ்டாப்பர் தேவைப்பட்டுச்சு. ஒவ்வொரு பைக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஆனால் இது எல்லாமே right hand side carburettor unit எல்லாமே கொஞ்சம் கொடுத்து கொஞ்சம் காம்ப்ளிகேட் பண்ண மாதிரி இருக்குது. ஆனால் ரைடிங் கம்ஃபர்ட் இது யமஹா சுசுக்கியை விட அந்த ரைடிங் கம்ஃபர்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. இதை ஃபுல்லாக டைட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இதோட கேசிங் அப்புறம் பம்பு எல்லா யூனிட்டையுமே மாட்டிடலாம். சின்ன ஒரு பால் வரும் உள்ளே, அதை போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த ஆக்டிவேட்டர், அதுக்கப்புறம் இதுக்கு மேலேயும் ஒரு சின்ன பால் வரும். இதை மூணையும் வச்சுக்கோங்க. இது முடிச்சதுக்கப்புறமா கிக்கர் அசம்பிளிக்கு போயிடலாம். கிக்கரில் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஷாஃப்டில் ஒரு சின்ன ஹோல் இருக்கும். இந்த ஹோலில் இந்த ஸ்ப்ரிங்கு போய் லாக் ஆகணும்.
இது இப்படி லாக் ஆகணும். அது லாக் ஆகக்கூடிய டைம் சேம் டைம் கீழே அந்த ஆர்ஹெச் சைடு கேசிங்கில் இதுவும் போய் லாக் ஆகணும். இதை ரெண்டும் பொசிஷன் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே ஒரு புஷ் இருக்கும், நைலான் புஷ். இதை பொசிஷன் பண்ணிட்டிங்கன்னா ஸ்ப்ரிங் எங்கேயுமே வெளியே போகாது. கிக்கர் நம்ம மிதிக்கிறப்போ ரிட்டன் கொண்டு வரதுக்கு இந்த ஸ்ப்ரிங் தான் யூஸ் ஆகும். இது கிக்கர் அசம்பிளிக்கு இது அவ்வளோதான் முடிஞ்சுது. அப்புறம் இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் சீல் வரும். இந்த ஆயில் சீல் வந்து ரைட் சைடு கேசிங்க்கு சென்டரில் இந்த கிளச் ஆக்டிவேட்டர்கிட்ட ப்ளேஸ் பண்ணுவோம். இது முடிச்சதுக்கப்புறம் பேக்கிங் கிட்டு. இதுதான் இன்ஜின் கேசிங்கில் வரக்கூடிய மெயின் பெரிய பேக்கிங் கிட்டு. இதுக்கப்புறம் இந்த கேசிங்கில் இன்னொரு ஒரு இதை மறந்துட்டோம், கிக்கரோட ஆயில் சீல். இதை வந்து ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சு அப்படியே கார்னரில் தட்டினீங்கன்னா ஈஸியாக வந்துடும். அப்புறம் உள்ளே இருக்க பார்ட்டை க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் நார்மல் ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு சாக்கெட்டை வச்சு லைட்டாக பொசிஷன் பண்ணி மாட்டலாம். அப்படி இல்லைன்னா நார்மல் சுத்தியில் வச்சு அடித்து மாட்டிடலாம். இது மாட்டினதுக்கப்புறம் நம்ம ரைட் ஹேண்ட் சைட் கேசிங் மொத்தமாக ஈஸியாக மாட்டிடலாம். இது வந்து அலைன்மெண்ட்டுக்காக இதுக்கு ஏற்ற மாதிரி டபுள் பின் கரெக்டாக வச்சுக்கிட்டு பொசிஷன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சீட் பண்ண ஈஸியாக இருக்கும். ஒன்று இதில் இல்லை அந்த சைடு எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை மாட்டிட்டு இந்த ரெண்டு பொசிஷன் கிக்கர் அசம்பிளியோடதும் இந்த சென்டரும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறம் அந்த டபுள் பின் சொன்னால அதுவும் கரெக்டாக வச்சிங்கன்னா இந்த right hand side casing unit ஈஸியாக லாக் ஆயிரும். இது முடிச்சதுக்கப்புறமா இதில் மொத்தம் ஆறு ஸ்க்ரூஸ் வரும். ஆறு ஸ்க்ரூனா சின்ன type screw, same type screws. இதெல்லாம் அவுட்டரில் கீழே உங்களுக்கு ஒரு அஞ்சு ஸ்க்ரூ, மேலே ஒரு ஸ்க்ரூ வரும். அப்போ இன்னரில் ரெண்டு பெரிய ஸ்க்ரூ வரும். அது ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இதை பொசிஷன் பண்ணதுக்கப்புறமா சின்ன ஸ்க்ரூ எல்லாமே எடுத்துக்கோங்க. எல்லாமே சேம் டைப் ஸ்க்ரூஸ் தான். கீழே எப்படி எல்லாமே அவுட்டரில் வரும். இதை நார்மலாக டைட் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் த்ரெட் மேக்கர்னு ஒன்று இருக்குது அனபாண்ட் பிராண்டில், அதை வச்சுட்டு நீங்கள் கொஞ்சம் அதில் டிப் பண்ணி மாட்டினீங்கன்னா ஓவர்லாக்குமே ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சு தான் டைட் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அவ்வளோ ஈஸி ஈஸியாக வராது. ஒன்றே ஒன்று மட்டும்தான் டாப்பில் வரும், மிச்சம் எல்லாமே பாட்டமில் தான் இந்த ஸ்க்ரூஸ் வரும். இது எல்லாமே நார்மலாக டைட் பண்ணிவிட்டு அப்புறம் ஃபைனலாக இம்பேக்ட் டூலை வச்சு டைட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு சின்ன பைட்டிங் பாயிண்ட் இருக்கும். கேப் இருந்தாலும் நீட்டாக அந்த பேக்கிங் கிட்டோட என்கேஜ் ஆகும்.
இது ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் தான் ரைட் ஹேண்ட் சைடு வந்து கார்பரேட்டர் யூனிட் வரும். அதுக்கு மேலே இன்னொரு ஒரு கேசிங் வரும். அதுக்கும் பேக்கிங் கிட் வரும். அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொரு அசம்பிளியாக நம்ம பார்க்கலாம். அப்புறம் இதில் ஒரு சின்ன ஓரிங் வரும். இதுதான் அந்த கார்பரேட்டர் யூனிட் நான் சொன்னேன்ல. இதில் இருந்து தான் உங்களுக்கு இன்ஜினுக்கு சப்ளை இன்டேக் போகிறது. அதனால் இது வந்து ஏர்டைட் சீலாக இருக்கணும். இதுக்கு மேலே ஒரு சின்ன ஸ்லீவ் மாதிரி வரும். இதில் தான் கார்பரேட்டர் வந்து டைட்டாக சீட் ஆகும். இது இன்னரில் வரக்கூடிய ரெண்டு பெரிய ஸ்க்ரூஸ். இதுதான் ரைட் ஹேண்ட் சைடு கேசிங்கை பிடிக்கக்கூடியது. அவுட்டரில் பார்த்தது வந்து ஆறு சின்ன ஸ்க்ரூஸ், இது வந்து ரெண்டு பெரிய ஸ்க்ரூஸ் இன்னரில் வர்றது. இதை ஃபுல்லாக டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளச் ஆக்டிவேட்டரோட இது எல்லாமே மாட்டிடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஃப்ளாஞ்ச் வரும். இந்த ஃப்ளாஞ்சோட கேஸ்கெட் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் இந்த பேக்கிங் கிட் வாங்கும்போது வந்தது வந்து ஒழுங்காக செட் ஆகலை, கிழிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், சேம் இதை எடுத்துகிட்டு போய் பிளாட்டினாவோடதுன்னு நினைக்கிறேன், என்ன பைக்குன்னு சரியாக தெரில, இதை விட கொஞ்சம் பெருசாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸ்க்ரூ வந்து ஒழுங்காக சீட்டாகல, ஆனால் அந்த எட்ஜை கட் பண்ணி நீங்கள் ஈஸியாக மாட்டிக்கலாம். இன்னரில் தான் உங்களுக்கு லீக் ஆகக்கூடாது. அதனால் இதை ஒன்று மட்டும் புதுசு வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் இதில் நார்மலாக ரெண்டு ஸ்க்ரூ வரும். இதுக்கு மேலே உங்களுக்கு அந்த கிளச் ஆக்டிவேட்டர் வரும். அந்த கிளச் ஆக்டிவேட்டர் வந்து நம்ம கிளச் லிவர் அப்புறம் அந்த கிளச் கேபிள் மாட்டுறப்போ பார்த்துக்கலாம். இதுக்கப்புறம் வந்து ஆயில் பம்ப் இருக்குது. ஆயில் பம்ப் இதில் ரைட் ஹேண்ட் சைடு வரும். இது அந்த கிளச் ஆக்டிவேட்டர். இதை லைட்டாக க்ரீஸில் டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ணி இப்போதைக்கு மாட்டி வைங்க, நம்ம மிச்சத்தை அப்புறம் பார்த்துக்கலாம். இதுக்கு கீழே கிளச் கேபிள் வரும். கிளச் கேபிள் வந்து இதை அப்படியே இழுத்து கிளச்சை ப்ரெஸ் பண்ணும். இது எங்கே வந்தீங்கன்னா இதுதான் ஆயில் பம்ப்பு. ஆயில் பம்பில் இந்த ஃப்ளாஞ்ச் கேஸ்கெட் வரும்.
இது இந்த மாதிரி மவுண்ட் ஆகும். இது மாட்ட கஷ்டமாக இருந்துச்சுன்னா இதை எடுத்து நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த சைடு மாட்டிக்கோங்க. மாட்டிட்டு பொசிஷன் பாருங்கள். அலைன்மெண்ட் ஆகலைன்னா ஃப்ளிப் பண்ணுங்கள், இல்லைனா ரொட்டேட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹோல் ரெண்டும் கரெக்டாக சீட் ஆகணும். சீட் ஆயிடுச்சுன்னா அடுத்தது ஸ்க்ரூஸ் போட ஆரம்பிச்சிடலாம். இதில் வந்து ரெண்டு ஸ்க்ரூ வரும். ஒன்று வந்து ரைட் ஹேண்ட் சைடு கொஞ்சம் பெரிய பெருசாக இருக்கும், லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். நீங்கள் ஸ்க்ரூவை முதலே போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பம்பை நீங்கள் உள்ளே வச்சு மாட்டினீங்கன்னா தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைனா அதுக்குள்ளே கை போகாது, அப்போ கொஞ்சம் மாட்ட கஷ்டமாக இருக்கும். இதை அப்படியே பொசிஷன் பண்ணி மாட்டிக்கோங்க.
வீட்டிலிருந்து So இதை workers only the
இதோடி இந்த வீடியோ அவ்வளோதான். இனி அடுத்த பார்ட் த்ரீயில் பார்ப்போம்.
no democracy under உங்க மேல வழக்கு போட்டு நீங்க லீகலா இதை எதிர்கொள்வீங்க சொன்ன அப்புறம் இந்த வீடியோ டெலிட் பண்ணிட்டு ஓடினாரு. டெலிட் பண்ணிட்டு பயங்கரமா முக்கால் அழுதுட்டு இருக்காரு. நான் என்ன தவறு பண்ணிட்டேன், மீடியா வந்து செய்தி இதெல்லாம் போடல, நான் எந்த தவறையுமே செய்யலையே, இந்த நாட்டுல வந்து என்னென்னமோ பேசுறவங்க எல்லாம் எதுவுமே கிடையாது.
என்னாச்சு? உடஞ்சிச்சா என்ன ப்ரோ?